என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். வரக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடர் வந்து மார்ச் மாதம் அறிவிச்சிருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். இன்னும் இருக்கிறது இடையில இருக்கிறது பிப்ரவரி மட்டும் தான் பண்ண மாட்டோம், ஜனவரியில் போயிட்டு இருக்கோம். மார்ச் மாதம் சட்டசபை கூட்டத்தொடரில் இந்தந்த அறிவிப்பு மக்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அறிவிப்பில் நகைக்கடன் தள்ளுபடி நமக்கு கிடைக்குமா, வேற மாணவர்களுக்கு என்ன ஒரு சிறப்பு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு த விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல காத்துட்டுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரகசியமாக ஒரு செய்தியை நான் சொல்லிடுறேன். பொன்மகள் திட்டம் மூலமாக மாணவிகளுக்கு கொடுக்குற மாதிரி மாதம் ஆயிரம் ரூபாய் மாணவர்களுக்கும் கொடுக்க போறதா ஒரு செய்தி கசிஞ்சிருக்கு. அந்த செய்திகளை வந்து வீட்டு வீடியோக்குள்ள வந்து பார்த்துருங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்கள் கமாண்டை வந்து தயவுசெய்து கமாண்டில் தெரிவிங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். புதிய நண்பர்கள் யாருனாலும் சரி டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மகிழ்ச்சியை விட்டால் நமக்கு எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுல இந்த பொங்கலுக்கு அப்புறம் நம்ம வந்து எல்லாருமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மகிழ்ச்சியான ஆண்டா நம்ம போயிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து சட்டசபை தேர்தல் இருக்குது. அதில் வந்து நகைக்கடன் தள்ளுபடி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மாசமா வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு வந்து வர சட்டசபை கூட்டத்தொடரில் வந்து முக்கியமான ஒரு நாலு டாப்பிக்கை வந்து முக்கிய முன்னிலைப்படுத்த போறார். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி அனைவருக்கும், தகுதி உள்ளவங்க தகுதி இல்லாதவங்க அந்த ஆப்ஷன் இனிமேல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு துணை முதலமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாரு. மகளிர் சுய உதவி குழு கடன், பயிர்க்கடன், மாணவர்களுக்கு வந்து புதிய ஒரு தலைப்பில் வந்து பேர் வைக்க பேர் வச்சு அவங்களுக்கு அந்த மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்க போகிறாங்க. தமிழ் வழியில் படித்த மாணவிகளுக்கு எப்படி வந்து கல்லூரியில் படிக்க மூணு வருஷத்துக்கு வந்து பொன்மகள் திட்டம் மூலமாக மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறாரோ அதேமாதிரி மாணவர்களுக்கும் ஸ்காலர்ஷிப்பு கொடுக்க போகிறதா புதிய ரகசியம் வந்திருக்குது. இதன் அடிப்படையில் மாண என் அருமை மாணவ செல்வங்களே, கல்லூரிக்கு போகக்கூடிய தமிழ் வழியில் படிச்சுட்டு போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அடுத்து மகளிர் உரிமை தொகை வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழங்க போகிறதா சொல்லிட்டு முதலமைச்சருடைய செய்தி குறிப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஒரு கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சம் குடும்ப தலைவிக்கும் எல்லாருக்குமே ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த செய்தியை வந்து ஃபயரா இந்த மாசா இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கிறேன். இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பட்ஜெட் கூட்டத்தொடர் முன்னாடியே வந்து இன்னும் என்னென்ன செய்திகள் வருது அள்ளி கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் கொட்டிடுறேன். அதன் அடிப்படையில் கண்டிப்பாக நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதிய நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, தமிழ்நாடு அரசுடைய நலத்திட்டங்களை அள்ளி அள்ளி உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் வருதுங்கிறதுனால உஷாராயிட்டாங்க. அஞ்சு மூணு போட்டி நடக்கிறதுனால திமுக மாடல் அரசு நம்பர் ஒன்னுல இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கறாங்க. நம்ம ஒண்ணுல வைக்கலாமா, ரெண்டுல வைக்கலாமா, மூணுல வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். பொங்கல் பரிசு நமக்கு கிடைக்கல, மகளிர் உரிமை தொகை நமக்கு கிடைக்கலன்ட்டு வெயிட் பண்ணுங்க. நமக்கு எல்லாத்தையும் அள்ளிக்கு எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறதா முதலமைச்சருடைய குடும்பம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய அமைச்சரவையில் பேசிக்கிட்டு இருக்கிற அடிப்படையில் நமக்கு பாசிட்டிவான ஒரு செய்தியை விரைவில் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை, புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.